தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசியின் அதிபதியான குரு பகவானே உங்களை பார்ப்பதே மிகப்பெரிய முன்னேற்றம். கஷ்டம், கவலை, வருத்தம் என நீங்கள் இருந்தீங்கன்னா உறுதியாக அந்த கவலையெல்லாம் உடைச்சு போட்டு தகர்த்தெறிஞ்சிட்டு உங்களுடைய பாதையை நோக்கி நீங்கள் பயணம். உண்மையாக பாசம் காட்டியிருப்பீங்க. இந்த ஒரு வருஷத்தில் அவங்க உங்களுக்கு நல்ல பாடத்தை புகுத்திருப்பாங்க. நீங்கள் புது புது ஐடியா பண்ணுவீங்க, புது புது விஷயத்தை யோசிப்பீங்க. உறுதியாக புதுமையான மனிதனாக பிறப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய முழு திறமையும் தெரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி மைனஸ் கண்டுபிடிக்கணும், அதை எப்படி உங்களை கஷ்டப்படுத்தணுங்கிற நோக்கத்துல தான் அவங்க கூட இருந்த நபர்கள் அத்தனை பேருமே பயன்படுத்தியிருப்பாங்க. சினிமா துறையில உள்ள நபர்கள் உறுதியாக மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் பெறக்கூடிய காலகட்டம். உங்களுடைய முழு சிந்தனையும் எப்படி வெற்றி பெறலாம், எப்படியெல்லாம் வெற்றி பெறலாம் அப்படிங்கிற மாதிரி மட்டும் யோசி. உங்களுக்கான கிரகங்கள் சாதகமாக உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்க போகுது. பெண்கள் தன்னுடைய வாழ்க்கையில மிக போராடி ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு குழந்தைகள குழந்தைகள் மூலமாக கஷ்டம், கணவன் மூலமாக கஷ்டம் அப்படிலாம் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா இனிமேல் யார் மூலமாகவும் எந்த கஷ்டமும் வராது. குரு தன் வீட்டையே பார்ப்பதனால் சகல வெற்றிகளையும் கொடுப்பார். தனுசு ராசி மாணவர்கள் வெளிநாடு பயணங்கள் சென்று படிப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் துவக்கத்திலிருந்து என்னென்ன முன்னேற்றங்கள் உண்டு? என்னென்ன முன்னேற்றம் அப்படின்னா, குருவின் பார்வை உங்களுடைய ராசியின் அதிபதியான குரு பகவானே உங்களை பார்ப்பதே மிகப்பெரிய முன்னேற்றம். தொழிலில் நல்ல வெற்றி. தொழிலில் ரொம்ப முடக்கம், கஷ்டம், கவலை, வருத்தம் என நீங்கள் இருந்தீங்கன்னா உறுதியாக அந்த கவலையெல்லாம் உடச்சி போட்டுட்டு தகர்த்தெறிஞ்சிட்டு உங்களுடைய பாதையை நோக்கி நீங்கள் பயணிப்பீங்க. புதிய தொழில் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரங்க பல பேருக்கு வெளிச்சத்தை கொடுத்துட்டு தன்னுடைய வெளிச்சத்தை தேடி தான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாக அலையிறீங்க. நிறைய போராட்டங்கள், நிறைய கஷ்டங்கள், நல்லா ரொம்ப ரொம்ப நம்பியிருப்பீங்க, உண்மையாக பாசம் காட்டியிருப்பீங்க. இந்த ஒரு வருஷத்தில் அவங்க உங்களுக்கு நல்ல பாடத்தை புகுத்திருப்பாங்க. நீ பாட்டின பாசம் எல்லாம் வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி உங்களை ஒரு மனதளவுலையும் சரி, பொருளாதார நிலையிலையும் சரி கஷ்டத்தை படுத்திட்டு ஜாலியாக போய் உங்களுக்கு முன்னாடி சந்தோஷமாக இருக்க மாதிரி காமிப்பாங்க. ஆனால் அதற்கான தண்டனையை உறுதியாக சொல்கிறேன், இனிமே பெறுவாங்க. அந்த கவலை அவங்களுக்கு இனிமே இருக்கும். உண்மையாக ஒரு தனுசு ராசிக்காரங்களை ஏமாற்றிட்டோமே, நம்ம உண்மையாகவே அவங்கள்ட்ட அன்பு காட்டாமல் நடிச்சிட்டோமேன்னு சொல்லி கவலைப்படக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அவங்களுக்கு பாடத்தை புகட்டக்கூடிய செயல்பாடாக இருக்க போகுது. அதே போல் இந்த மாதம் துவக்கத்திலிருந்தே நீங்கள் புது புது ஐடியா பண்ணுவீங்க, புது புது விஷயத்தை யோசிப்பீங்க. உறுதியாக புதுமையான மனிதனாக பிறப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. மீண்டும் பிறந்து வந்தேன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அதே மாதிரி தான் உங்களுடைய செயல்பாடுகளை ஒவ்வொரு விஷயங்களும் புதுமை இருக்கும்.
வேலையில் சேஞ்சஸ் உண்டு, வேலையில் உள்ள அழுத்தம் குறையும், வேலையில் வெற்றி உண்டு. உங்களுக்கு ஏற்ற வேலையை கூட நீங்கள் கடந்த ஒரு ஒரு வருஷமாகவே எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா பிடிச்ச வேலையை பார்க்கல, கிடைச்ச வேலையை பார்த்துருப்பீங்க. பிடிச்ச வேலையை பார்ப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஸோ அப்படி பிடிச்ச வேலையை பார்த்தாலுமே பிடிக்காம தான் பார்த்துருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய முழு திறமையும் தெரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி மைனஸ் கண்டுபிடிக்கணும், அதை எப்படி உங்களை கஷ்டப்படுத்தணுங்கிற நோக்கத்தில் தான் உங்க கூட இருந்த நபர்கள் அத்தனை பேருமே பயன்படுத்தியிருப்பாங்க. அதேபோல் நீங்கள் உண்மையாக ஹார்ட் ஒர்க் பண்ணி நீங்கள் செஞ்ச வேலைகளை உங்களுடைய முதலாளிகள் அல்லது உங்களுடைய நிர்வாக தலைமையில் உள்ள மேனேஜரோ அல்ல அதிகாரியோ ஹெச்ஓடியோ யாரோ ஒரு நபர் நிராகரிக்கணுங்கிறக்காண்டி என்னென்ன பண்ணணுமோ பண்ணியிருப்பார். ஆனால் அதையும் தாண்டி நீங்கள் ஒரு இடத்துல இருந்துட்டீங்கன்னா உங்களை எவனாலே அசைக்க முடியாது. அப்படிங்கிற மாதிரி கிரக நிலைகள் சாதகமாக இருந்திருக்கும் என்பது உண்மை. அதேபோல் நம்மளுடைய தனுசு ராசியில் சினிமா துறையில் உள்ள நபர்கள் உறுதியாக மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் பெறக்கூடிய காலகட்டம். நீங்கள் நினச்ச மாதிரி வெற்றி பெறுவதற்கான அமைப்பு உண்டு. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க. உங்களுடைய திறமையை நீங்கள் வெளியே கொண்டு வர போகிறீங்க. சினிமா துறையில் உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது. சாதாரண ஒரு நபராக இருந்தவர் இன்று உயர்ந்த ஒரு ஹீரோவாக இருக்கார் அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. நான் சைடு ரோலை தாங்க பண்ணிக்கிட்டு இருந்தேன், என்னை மெயினாக கொண்டு வந்து உட்கார வச்சிட்டாங்க அப்படிம்பாங்க பார்த்தீங்களா? அதுக்கெல்லாம் குருவின் ஆதிக்கம் வேணும், சுக்கிர பகவானுடைய செயல்பாடு வேண்டும். அப்போ உங்களுக்கு அதற்கான அங்கீகாரம், அதற்கான செயல்பாடு, குருவின் பார்வை எல்லாமே கோச்சார கிரகங்கள் இந்த மாதம் துவக்கத்திலிருந்தே சாதகமாக இருக்கும். நீங்கள் யாரை எப்படி இனிமே நீங்கள் உங்களுக்கு பயன்படுத்திக்கிற போகிறீங்க, இது மட்டும்தான் உங்களுடைய சிந்தனை. இதைத்தான் நீங்கள் யோசிக்கணும். இப்போ யோசித்தீங்கன்னா நீங்கள் உண்மையாகவே வெற்றி பெறுவீங்க. இவ்வளவு நாட்கள் யோசித்ததெல்லாம் மற்றவர்களுக்கு, இனிமே நீங்கள் யோசிக்க போகிறது உங்களுக்கு, உங்களுடைய எதிர்காலத்துக்காக. ஆகவே இந்த மாதம் முதல் துவக்கத்திலிருந்தே உங்களுடைய முழு சிந்தனையும் எப்படி வெற்றி பெறலாம், எப்படியெல்லாம் வெற்றி பெறலாம் அப்படிங்கிற மாதிரி மட்டும் யோசிங்க. உங்களுக்கான கிரகங்கள் சாதகமாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்க போது, அதற்கேற்றவாறு உங்களுடைய முயற்சியில் வெற்றி உண்டு. அந்த முயற்சி மூலமாக லாபங்கள் உண்டு, லாபங்கள் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு, அதன் மூலமாக மிகப்பெரிய சந்தோஷம் உண்டு. ஓகேவா? பொருளாதாரத்தில் நல்லா சிறப்பாக இருக்க போகிறீங்க. அதேபோல் தனுசு ராசியில் பெண்கள் தன்னுடைய வாழ்க்கையில் மிக போராடி ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு குழந்தைகள குழந்தைகள் மூலமாக கஷ்டம், கணவன் மூலமாக கஷ்டம், சகோதர சகோதரிகள் மூலமாக கஷ்டம் அப்படிலாம் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா இனிமேல் யார் மூலமாகவும் எந்த கஷ்டமும் வராது. குடும்பம் உங்களை பாராட்டும், உங்களுக்கான அங்கீகாரம் கொடுக்கும், உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் ஏற்று நடப்பாங்க. ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு மாற்றம் ஏற்பட போகிறது. தனுசு ராசியில் உள்ள மாணவர்கள் சிறந்த மாணவன் என்று பேர் வாங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. நீங்கள் இந்த வரு மாதம் முதலே எந்த போட்டினாலும் தைரியமாக கலந்துக்கணும். வெற்றி உங்களுக்கு, மதிப்பு உங்களுக்கு, மரியாதை உங்களுக்கு கொடுப்பதற்கான அமைப்புகள் கிரகங்கள் சாதகமாக இருக்குது. குரு தன் வீட்டையே பார்ப்பதனால் சகல வெற்றிகளையும் கொடுப்பார். ஏழாம் இடத்துல இருந்து அமர்ந்து குரு பார்வை உங்களுடைய ராசியில் விழுவதனால புதிய வாடிக்கையாளர்கள் உங்களை தொடர்பு கொள்வாங்க. புது புது வாடிக்கையாளர்கள் மூலமாக வெற்றி பெறுவீங்க. சில்லறை வியாபாரம் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த சில்லறை வியாபாரம் செய்யும் தனுசு ராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் சரி உறுதியாக வெற்றி உண்டு. ஒரு இடத்துல இருந்து பணம் சம்பாதிக்காமல் பல இடங்களில் தொழில் பண்ணுற நபர்கள் யாராவது தனுசு ராசிக்காரர்களாக இருக்கீங்கன்னா உறுதியாக உங்களுடைய தொழில் விரிவடையும். அதன் மூலமாக பண பழக்க வழக்கங்கள் அதிகமாக இருக்கும். எங்கேயா பல்காக ஒரு அமௌண்ட்டு மாட்டிக்கிருச்சு, அந்த அமௌண்ட்டு கிடைக்குமான்னு எதிர்பார்த்தீங்கன்னா உறுதியாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசி மாணவர்கள் வெளிநாடு பயணங்கள் சென்று படிப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. உங்களுடைய மூத்த சகோதரரும் உதவி செய்ய போகிறாங்க, உங்களுடைய இளைய சகோதரரும் உங்களுக்கு உதவி செய்ய போகிறாங்க. வெற்றிகளும் மகிழ்ச்சிகளும் தனுசு ராசிக்கு இந்த ஜூன் மாதம் முதல் ஏற்றமான நிலையை நோக்கி பயணிப்பதற்கான வாய்ப்பாக இருக்க போகுது என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் என்ன வழிபாடு செஞ்சால் ஏற்றம் இருக்குன்னா ஆஞ்சநேயர் வழிபாடை முழுமையாக கைப்பிடிச்சுக்கோங்க. ஆஞ்சநேயரை நீங்கள் என்னுடைய வாழ்க்கையை மாற்ற கொடுங்க அப்படின்னு மனசார வழிபாடு செய்யுங்க. ஏற்றமும் வெற்றியும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகளை கிரகங்கள் கொடுக்க போகின்றன. தற்போது வரை நீங்கள் பார்த்தது எல்லாமே உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். மாத பலன்களில் கிரகங்களுடைய அமைப்பை வச்சு பொதுவான பலன்களை வந்து நம்ம சொல்லியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா உண்மையாகவே உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு இருபது சதவீதம் எனர்ஜி ஆஃப் பூஸ்ட். அது பிரச்சனை, சில விஷயங்களை பிரச்சனைன்னு சொன்னாலுமே அது இருபது சதவீதம் தான். நன்மைகள் அப்படின்னு சொன்னாலுமே ஒரு இருபது சதவீதம் தான். ஸோ இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகமே உங்களை முழுமையாக ஆதிக்கம் கொள்ளும். உங்களுடைய லக்ன ரீதியாக, உங்களுடைய தற்போது நடக்கும் தசாபுத்தி ரீதியாக எந்தெந்த கிரகங்கள் தசாபுத்தியில் உங்களுக்கு ஃபேவராக இருக்குது அப்படிங்கிற செயல்பாடை வச்சு மட்டுமே உங்களுடைய எதிர்காலத்தை எழுபது சதவீதம், மீதி சதவீதம் எழுபதுலேருந்து எண்பது சதவீதம் நிர்ணயம் பண்ண முடியுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இந்த பொது பலன்களை வந்து நம்ம இமேஜஸ் வைக்கும்போது ஆஹோ ஓஹோன்னு வச்சோம், ஸோ ஆனால் நடக்கலையே அப்படின்னு நீங்கள் வருத்தம் படக்கூடாது. ஸோ பயப்படவும் கூடாது. ஏன்னா இது வந்து ஒரு எனர்ஜி ஆஃப் பூஸ்ட் மட்டும்தான் உண்மையிலேயே. ஓகேவா? ஸோ இருபது சதவீதம் ஒரு சின்ன ஒரு நன்மை கிடச்சிச்சின்னா நம்ம கொஞ்சமாச்சும் நம்ம ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக்கிறோமே. ஒரு ஒரு பையில் வந்து ஒரு ஐம்பதாயிரரூபா ஒரு லட்ச ரூபா இருக்க வேண்டிய இடத்துல வெறும் நூறுரூவா இருந்தால் நிம்மதி இருக்காது. அதே ஐம்பதாயிரரூபா இருக்க வேண்டிய இடத்துல ஒரு இருபதாயிரம் இருந்தால் ஒரு நிம்மதி இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த எனர்ஜி ஆஃப் பவர் தான் நம்ம சொல்கிற இந்த பொது பலன்களுடைய செயல்பாடு. ஓகேவா? ஸோ நீங்கள் இப்போ வரையும் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் rahu ketu பெயர்ச்சி இந்த வீடியோவில் எனக்கு ரொம்ப ரொம்ப அமோகமான ஆதரவு. அதே போல் நிறைய நபர்கள் கால் பண்ணி பேசுனீங்க, அவங்களுடைய உங்களுடைய கருத்தெல்லாம் ரொம்ப சொன்னீங்க. ஸோ வாழ்த்துனது அதிகம், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஜாதகம் பார்த்ததும் அதே போல் விருப்பப்பட்டு பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக சொன்னீங்க ஐயா, பொது பலன் சொன்ன மாதிரியே சுய ஜாதகத்தை ரொம்ப பர்ஃபெக்டாக சொன்னீங்கன்னு சொல்லி வாழ்த்துனது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளுடைய தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இந்தியாவில் மட்டும் இல்லாமல் வெளிநாடுகள்லேருந்தும் அதிகமான கால்ஸ். ஆஸ்திரேலியாலாம் இப்போ எனக்கு குறைஞ்சது ஒரு முப்பது கஸ்டமர் இருக்கீங்க, கனடாலையும் இருக்காங்க, அமெரிக்காவில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஸோ ஏகப்பட்ட கண்ட்ரி, மலேசியாவில் நிறையா. இப்போ கூட மலேசியா போன ஒரு இருபது நாள் மலேசியா வந்தேன். மலேசியாவில் வந்து ரொம்ப ரொம்ப ஆதரவு. நம்ம வாடிக்கையாளர்கள் எல்லாமே யூடியூப்பை பார்த்து வந்த வாடிக்கையாளர் தான். நமக்கு எந்த உறவின் மூலமாக வந்த வாடிக்கையாளர்கள் கிடையாது. வாடிக்கையாளர்களே உறவாயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சகோதர சகோதரிகளாக நமக்கு ரொம்ப ஆதரவு கொடுத்தாங்க. மலேசியா வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ மேலும் மேலும் உங்களுடைய ஆதரவை எனக்கு கொடுத்து ஸோ உங்களுடைய மேலான கருத்துக்களை, நல்ல விதமான கருத்துக்களை ஃபீட்பேக்காக கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்களிடமிருந்து தற்போது விடைபெறுகிறேன். உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தயவுசெய்து கால் பண்ண வேண்டாம். ஏன்னா நான் வந்து ஜாதகம் பார்த்துக்கு தான் ஒன்று, நான் கால் எடுக்க மாட்டேன். ஸோ முடிஞ்ச அளவு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் போடுங்க. நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு மென்ஷன் பண்ணுங்கள். ஜாதகம் பார்ப்பதற்கான உங்களுக்கு நேரத்தை கொடுக்குறேன். அந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக உங்களுடைய எதிர்கால சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ எனக்கு தெரிந்த ஜோதிடம், நான் அறிந்த செயல்பாடை வைத்து உங்களுக்கு முழுமையாக சொல்ல நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கு அன்பான என்னுடைய நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.